இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். நேற்று ஊடகங்களில் ஒரு செய்தி வெளியாகி பரபரப்பாக பேசப்படுகிறது. நேற்றுதான் கோவை நகரத்திற்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்தார். அதை வைத்து இது கட்டுக்கதையா அல்லது இந்த செய்தி உண்மையா என்பதை பற்றி நாம் சிந்திக்க வேண்டிய கட்டத்தில் இருக்கிறோம். அப்படி என்ன செய்தி வெளியானது? பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரையில் மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் அன்புமணி அவர்களுக்கும் ஏற்பட்ட பிரச்சனையால் பாட்டாளி மக்கள் கட்சி பிளவுபட்டதை போல இருக்கிறது. பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக பிளவுபட்டால் அது திமுகவிற்கு வரக்கூடிய தேர்தலில் மிகப்பெரிய சாதகத்தை ஏற்படுத்தும். திமுகவிற்கு வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்துவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியின் பிளவை அவர்கள் பயன்படுத்திக் கொள்வார்கள். அதே நேரத்தில் வன்னியர்கள் பெரும்பாலும் இந்துத்துவ எண்ணத்தில் இருக்கிறார்கள். ஆகவே பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாக பிளவுபடுவது பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். ஆகவே அன்புமணி அவர்களையும் மருத்துவர் ஐயா அவர்களையும் ஒன்றாக இணைக்க வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி தலைமை நினைக்கிறது. அதற்கான வேலையை துரிதமாக செய்ய வேண்டும் என்று அமித்ஷாவே நேரடியாக களத்தில் இறங்கியிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் தமிழகத்தில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள், தமிழக பாரதிய ஜனதா கட்சிக்கு பொறுப்பேற்றிருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியின் மேலிட தலைவர்கள், இவர்களெல்லாம் தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி நங்கூரம் பாய்ச்சியதைப் போல வேகமாக காலூன்ற வேண்டுமென்றால் பாட்டாளி மக்கள் கட்சி ஒன்றாக இருந்தால்தான், மருத்துவர் ஐயா அவர்களும் அன்புமணி அவர்களும் இணைந்து செயல்பட்டால் மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டிலே வேகமாக வளர முடியும். அவர்கள் தனித்தனியாக பிரிந்து நின்றால் திமுக தொடர்ந்து வரக்கூடிய தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சியை அமைக்கும். அது பாரதிய ஜனதா கட்சிக்கு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தும். ஆகவே பெரியவர் மருத்துவர் ஐயா அவர்களையும் அன்புமணி அவர்களையும் சமரசம் செய்ய வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி நரேந்திர மோடியிடம் கூறியிருப்பதாகவும், அதற்காக நரேந்திர மோடியே தமிழகத்திற்கு வந்து மருத்துவர் ஐயாவை சந்தித்து அன்புமணியை அழைத்து இருவரையும் இணைத்து வைக்கும் முயற்சியில் ஈடுபட போகிறார் என்றும் செய்தி வருகிறது.
அன்புமணியை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சி நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சி ஆதரவில் உறுதியாக இருக்கிறார். ஆனால் மருத்துவர் ஐயாவை பொறுத்தவரை அவர் மிகவும் பிடிவாத குணம் கொண்டவர். எந்த இடத்திலும் அசைந்து கொடுக்க மாட்டார். அவர் யாரையும் தேடி போக மாட்டார். கடைசி வரை உறுதியாக அமர்ந்து தான் நினைத்ததை நிறைவேற்றிக் கொள்வார். ஆகவே மருத்துவர் ஐயாவை சந்திப்பதற்கு நரேந்திர மோடி அவர்களே வர இருக்கிறார். அவர் மருத்துவர் ஐயாவை சந்தித்து அன்புமணியை அழைத்து பாட்டாளி மக்கள் கட்சியை ஒன்றாக இணைக்கப் போகிறார். இப்படி ஒரு திட்டம் பாரதிய ஜனதா கட்சி தரப்பில் இருக்கிறது. அதற்காக அமித்ஷா பல்வேறு சிரமங்களை மேற்கொண்டு இந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்கு துரிதமாக செயலாற்றிக் கொண்டிருக்கிறார் என்று ஒரு செய்தி ஊடகத்திலே வெளியாகி இருக்கிறது. நான் என்ன சொல்கிறேன், பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை மருத்துவர் ஐயா தான் கிங். மருத்துவர் ஐயா நினைத்தால் மட்டும்தான் நடக்கும். மருத்துவர் ஐயாவின் பின்னால் எந்த எதிர்பார்ப்பும் இல்லாத நிர்வாகிகளும் தொண்டர்களும் இருக்கிறார்கள். மருத்துவர் ஐயா சொல்வதை செய்வதற்கு தயாராக இருக்கிறார்கள். மருத்துவர் ஐயா அழைத்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்திற்கு மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட தலைவர்கள் செல்லாமல் நிராகரித்து விட்ட பிறகு ஒட்டுமொத்தமாக கட்சி தன்னிடம் இருக்கிறது, இனி மருத்துவர் ஐயா அவர்களால் செயல்பட முடியாது என்று அன்புமணி ஆதரவாளர்கள் அன்புமணிக்கு தூபம் போட்டார்கள். அதை அன்புமணி அவர்கள் உண்மை என்று நம்பினார். ஆனால் மருத்துவர் ஐயா தைலாபுரம் தோட்டத்தில் அமர்ந்த இடத்திலிருந்து மீண்டும் கட்சியை கட்டி எழுப்பிவிட்டார். இன்றைக்கு அனைத்து மாவட்டங்களிலும் பொதுக்குழுவை மருத்துவர் ஐயாவால் நடத்த முடிகிறது. டிசம்பர் பன்னெண்டாம் தேதி சமூக நீதிக்கான போராட்டத்தை மருத்துவர் ஐயா அவர்கள் பெரிய அளவில் நடத்தி காட்டிவிடுவார். டிசம்பர் பன்னெண்டாம் தேதி சமூக நீதிக்கான போராட்டத்தை, வன்னியருடைய இடஒதுக்கீட்டு போராட்டத்தை, வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு தேவை என்பதை வலியுறுத்தி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை மாவட்ட தலை நகரங்களில் நடத்தி காட்டிவிட்டால் மருத்துவர் ஐயாவிற்கு மேலும் வலிமை கூடிவிடும். ஆகவே மருத்துவர் ஐயாவின் பக்கம் இருக்கின்ற நிர்வாகிகளை செயல்பட விடாமல் தடுக்க வேண்டும். அதற்கு உளவியல் ரீதியான தாக்குதலை தொடுக்க வேண்டும். இப்படி ஒரு செய்தி தொடர்ந்து ஊடகங்களில் பரவி கொண்டிருந்தால் ஐயாவும் அன்புமணியும் இணைந்து விடுவார்கள். ஆகவே நாம் அன்புமணி அவர்களை பகைத்துக் கொள்ளக்கூடாது. அன்புமணி அவருடைய ஆதரவாளர்களுக்கு எதிராக நிற்கக்கூடாது. நாளை இருவரும் ஒன்றாகிவிட்டால் அன்புமணி அவர்கள் நம்மை ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஆகவே ஐயாவோடு இருக்கின்ற நிர்வாகிகள் அடக்கி வாசிக்க வேண்டும். எந்த வேலையும் செய்யக்கூடாது. அவர்களை கிட்டத்தட்ட முடக்கிவிட வேண்டும் என்ற எண்ணத்தில் உளவியல் ரீதியாக இப்படிப்பட்ட ஒரு செய்தியை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் அன்புமணி தரப்பில் இருக்கின்ற நிர்வாகிகள் பலர் ஊசலாட்டத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் மருத்துவர் ஐயாவின் பக்கம் சென்றுவிடக் கூடாது. அவர்களையும் தற்காத்துக் கொள்ள வேண்டும், அவர்களையும் காத்து கொள்ள வேண்டும். ஆகவே மோடி அவர்களே தலையிட்டு அன்புமணி அவர்களையும் மருத்துவர் ஐயா அவர்களையும் இணைக்கப் போகிறார் என்று ஒரு செய்தியை திட்டமிட்டு ஊடகங்கள் வழியாக பரப்பினால் மருத்துவர் ஐயாவின் பக்கம் இருக்கின்ற நிர்வாகிகள் செயல்படாமல் இருப்பார்கள். அன்புமணி பக்கம் இருக்கின்ற நிர்வாகிகள் அப்படியே அன்புமணியின் பின்னாலேயே இருப்பார்கள். அவர்கள் யாரும் தவறி கூட மருத்துவர் ஐயா இருக்கின்ற தைலாபுரம் தோட்டத்தின் பக்கம் செல்ல மாட்டார்கள். ஆகவே இப்படி திட்டமிட்டு ஒரு செய்தியை ஊடகங்களில் பரப்பினால் மருத்துவர் ஐயா நடத்த நினைக்கின்ற டிசம்பர் பன்னெண்டாம் தேதி போராட்டத்தை ஒரு அளவிற்கு சீர்குலைத்து விடலாம். அப்படி சீர்குலைக்கின்ற பொழுது அன்புமணி அவர்களிடம்தான் கட்சி இருக்கிறது, அவர்தான் எதிர்காலம், அவரோடு இருப்பவர்களுக்குத்தான் எம்எல்ஏ பதவி கிடைக்கும், எம்பி கிடைக்கும், மத்திய அமைச்சர் கிடைக்கும், மாநில அமைச்சர் கிடைக்கும், ஊராட்சி மன்ற தலைவர் கிடைக்கும், ஊராட்சி ஒன்றிய குழு தலைவராகலாம் என்ற கனவுகளில் அவர்களை மிதக்க விடலாம். அந்த கனவுகளிலே அவர்களை வைத்துக் கொண்டு பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடையதுதான் என்று அன்புமணி அவர்கள் கூறிக்கொள்ளலாம். அன்புமணி ஆதரவாளர்கள் அப்படிப்பட்ட ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தலாம். அதற்காகவே திட்டமிட்டு இப்படி ஒரு பொய்யான செய்தியை, அந்த செய்தி ஒருவேளை உண்மையாக கூட இருக்கட்டும், அந்த செய்தி உண்மையான செய்தியாக இருந்தால் என்றைக்கு நரேந்திர மோடி அவர்கள் மருத்துவர் ஐயாவை சந்தித்து அந்த செய்தியில் கூறியதை போல அன்புமணி அவர்களையும் மருத்துவர் ஐயா அவர்களையும் இணைத்து வைக்கிறாரோ அன்றைக்கு அதை ஏற்றுக்கொள்ளப் போகிறோம். அப்படி ஒரு செய்தி நடந்து அதிகாரபூர்வமாக அந்த செய்தி வெளியானால் மருத்துவர் ஐயா எடுக்கின்ற முடிவுக்கு அவருடன் இருக்கின்ற நிர்வாகிகள் கட்டுப்பட போகிறார்கள். அப்பொழுது மருத்துவர் ஐயாவுடன் இருக்கின்ற நிர்வாகிகள் என்ன செய்ய வேண்டும் என்பதை மருத்துவர் ஐயா அவர்கள் அறிவிப்பார், அதை அவர்கள் செய்ய போகிறார்கள். ஆனால் இடையிலேயே இப்படிப்பட்ட ஒரு செய்தியை பரப்புவது என்பது மருத்துவர் ஐயாவுடன் இருக்கின்ற நிர்வாகிகளை குலைப்பது, அவர்களை குழப்புவது, அவர்களை சீர்குலைப்பது, அவர்களை திட்டமிட்டு முடக்குவது, அதற்காக உளவியல் ரீதியான தாக்குதலை தொடுப்பது, அதற்காகத்தான் இப்படிப்பட்ட ஒரு செய்தியை பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள் என்று நான் திட்டவட்டமாக நம்புகிறேன். என்றைக்கு மருத்துவர் ஐயாவிடமிருந்து அன்புமணி அவர்களும் மருத்துவர் ஐயா அவர்களும் இணைகிறார்கள் என்று செய்தி வருகிறதோ, என்றைக்கு தைலாபுரம் தோட்டத்திலிருந்து அதிகாரபூர்வமான செய்தி வருகிறதோ அன்றைக்குத்தான் மருத்துவர் ஐயாவின் பின்னால் இருப்பவர்கள், மருத்துவர் ஐயாவால் நியமிக்கப்பட்ட நிர்வாகிகள், மருத்துவர் ஐயாவை ஆதரிக்கின்ற தொண்டர்கள் அனைவரும் நம்புவார்கள். அதற்கு முன்பு இப்படிப்பட்ட பொய்யான செய்திகளை மருத்துவர் ஐயாவின் நிர்வாகிகள் உதாசீனப்படுத்திவிட்டு, அந்த செய்திகளை நிராகரித்துவிட்டு மருத்துவர் ஐயா கொடுக்கின்ற வேலைகளை, செயல் திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துவார்கள் என கூறிக்கொண்டு மீண்டும் இதை போன்ற ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.